வணக்கம். அதிகாலையே Thoothukudi புறப்பட்டு சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்தவுடன் Thoothukudi மக்கள் செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் வீடியோ. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தென் மாவட்டங்களான Thoothukudi, கன்னியாகுமரி, தென்காசி, நெல்லை ஆகிய இடங்களில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரே நாளில் பெய்த அதீத மழையால் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. பல இடங்களில் மக்களை தொடர்பு கொள்ளவே முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அதன்படி கடந்த நான்கு நாட்களாக Thoothukudi உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களிலும் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்டோர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கிடையே நேற்று முன்தினம் டெல்லி சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை நேரடியாக சந்தித்து மிக்ஜாம் புயல் மற்றும் தென் தமிழ்நாடு வெள்ள பாதிப்புகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் டெல்லியில் இருந்தபடியே தென் தமிழ்நாட்டின் மீட்பு நிவாரணப் பணிகள் குறித்து வீடியோ கான்பரன்ஸ் மூலம் ஆய்வு நடத்தினார் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த நிலையில் நேற்றைய தினம் மீண்டும் சென்னை திரும்பிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை எல்லகத்தில் உள்ள மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்திற்கு நேரில் சென்று Thoothukudi, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வெள்ள நிவாரணப் பணிகள் குறித்தும் மீட்பு பணிகளின் நிலை குறித்தும் ஆய்வு மேற்கொண்டார். அத்துடன் Thoothukudi மாவட்டத்தில் நிவாரண மையங்களில் உள்ள மக்களுடன் வீடியோ கால் மூலமாக உரையாடி அவர்களுக்கு செய்து தரப்படும் வசதிகள், உணவு, மருத்துவ உதவிகள் குறித்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்டறிந்தார். இந்த நிலையில் இன்று காலை பத்தேகால் மணிக்கு Thoothukudi செல்லும் இண்டிகோ விமானத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புறப்பட்டு Thoothukudi க்கு சென்றார். அங்கு Thoothukudi எம்பி kanimozhi அவர்களையும் தன்னுடன் அழைத்துச் சென்று வெள்ளம் பாதித்த பகுதிகளை பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நிவாரணப் பொருட்களை வழங்கினார். முன்னதாக Thoothukudi சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வழிநெடுகிலும் பொதுமக்கள் கூடி உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர். சமூக வலைதளங்களில் வெள்ளம் பாதிப்பு தொடர்பாக திமுகவிற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் அதற்கு மாறாக இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் Thoothukudi சென்றபோது பொதுமக்கள் அனைவரும் அவருக்கு உற்சாகமான வரவேற்பு அளித்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மேலும் ஒரு இடத்தில் இறங்கி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கு நின்று கொண்டிருந்த பொதுமக்களிடம் அவர்களது குறைகளை கேட்டறிந்தார். அப்போது அங்கிருந்த பொதுமக்களும் பெண்களும் தங்களது கோரிக்கைகளையும் குறைகளையும் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் தெரிவித்தனர். அப்போது அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவர்கள் கொடுத்த மனுக்களை பெற்றுக்கொண்டு கண்டிப்பாகவும் உடனடியாகவும் உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்து தரப்படும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து மேலும் பல்வேறு பகுதிகளுக்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெள்ளம் பாதித்த பகுதிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதற்கிடையே சென்னை மாவட்டத்திற்கு கொடுத்தது போல Thoothukudi, திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் ரூபாய் ஆறாயிரம் நிவாரண நிதி வழங்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இவ்வளவு மழை வெள்ள பாதிப்புகளுக்கு நடுவிலும் Thoothukudi சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு பொதுமக்கள் கொடுத்த இந்த உற்சாகமான வரவேற்பு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.